பூமியிலே உயிரினங்கள் எப்படி தோன்றினவோ, அட அவற்றிடையே மனித இனம் எப்படி தோன்றியதோ. ஆதியிலே வாழ்ந்த பல உயிரினம் அழிஞ்சது ஏன்? பாதியிலே வந்த மனித இனம் பூமியில் தழைச்சது ஏன்? வேறு எந்த உயிரிடத்தும் சாதிகள் இல்லையே ஏன்? வேறு எந்த உயிரிடத்தும் சாதிகள் இல்லையே ஏன் என்ற கேள்விகளின் நாயகனாம் டார்வினை போற்றிடுவோம். கேள்விகளின் நாயகனாம் டார்வினை போற்றிடுவோம். சார்லஸ் டார்வினை போற்றிடுவோம். பூமியிலே உயிரினங்கள் எப்படி தோன்றினவோ, அட அவற்றிடையே மனித இனம் எப்படி தோன்றியதோ. எத்தனை வித உயிர்கள், அவற்றில் எத்தனை குணநலன்கள். எத்தனை வித உயிர்கள், அவற்றில் எத்தனை குணநலன்கள். அத்தனை பண்புகளும் அவற்றுக்கு எப்படி வந்திருக்கும்? அத்தனை பண்புகளும் அவற்றிற்கு எப்படி வந்திருக்கும்? படிப்படியாய் தோன்றி பல மாற்றங்கள் கண்டவையோ? படிப்படியாய் தோன்றி பல மாற்றங்கள் கண்டவையோ? இல்லை பொத்தன பூமியிலே மேலிருந்து மொத்தமாய் விழுந்தனவோ? இல்லை பொத்தன பூமியிலே மேலிருந்து மொத்தமாய் விழுந்தனவோ? பூமியிலே உயிரினங்கள் எப்படி தோன்றினவோ, அட அவற்றிடையே மனித இனம் எப்படி தோன்றியதோ. ஒவ்வொரு உயிரிடத்தும் உள்ளது ஒவ்வொரு வித பிணைப்பு. ஒவ்வொரு உயிரிடத்தும் உள்ளது ஒவ்வொரு வித பிணைப்பு. அவை ஒவ்வொன்றும் அழிந்துவிட்டால் நம் பூமிக்கேது சிறப்பு? அவை ஒவ்வொன்றும் அழிந்துவிட்டால் நம் பூமிக்கேது சிறப்பு? தக்கனவே வாழும் இதுவே உயிரின பரிணாமம். தக்கனவே வாழும் இதுவே உயிரின பரிணாமம். இதை உணர்ந்து வாழ்தல் வேண்டும் என்றும் டார்வின் வெல்ல வேண்டும். இதை உணர்ந்து வாழ்தல் வேண்டும் என்றும் டார்வின் வெல்ல வேண்டும்.
பூமியிலே உயிரினங்கள் எப்படி தோன்றினவோ, அட அவற்றிடையே மனித இனம் எப்படி தோன்றியதோ.